youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியலோட அப்கமிங் எபிசோட தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். விஜயாவின் வீட்டிற்கு வந்த ஸ்ருதியின் அம்மா சுதா விஜயாவை பூக்காரி என்று கேவலப்படுத்த அதனால் கோபமான விஜயா முக்கிய முடிவு எடுக்கின்றார். அதே நேரத்தில் ரோஹிணி ஸ்ருதி மற்றும் மீனாவை அவர்களுடைய கணவர்களிடம் சண்டை போடுவதற்காக முயற்சியை செய்து கடைசியில் பல்பு வாங்குகிறார். அந்த வகையில் இன்னைக்கு எபிசோடில் ஸ்ருதி மீனாவிடம் டீ கேட்க மீனா போட்டு கொடுக்க ரோஹிணியும் அங்கு வந்து டீ குடிக்கின்றார். அப்போது ரோஹிணி இவ்வளவு சீக்கிரமாக ஸ்ருதி இங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு சொல்றாங்க. அதற்கு ஸ்ருதி ஏன் நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்குறாங்க. அதற்கு ரோஹிணி அப்படியெல்லாம் இல்லை, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். உங்க அப்பாவை முத்து அடிச்சிருக்கிறாரு, அந்த கோபம் உங்களுக்கு இல்லையா? முத்து உங்க வீட்டிற்கு வந்து மன்னிப்பு கேட்பாருன்னு நினைச்சிருந்தேன்னு சொல்றாங்க. அதற்கு மீனா அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அப்போ ஸ்ருதி அப்பா என்னை பற்றி பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டாரான்னு கேட்டா அதுக்கு ரோஹிணி ஸ்ருதியிடம் என்ன ஸ்ருதி உங்க அப்பா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்கன்னு கொளுத்தி போட அதற்கு ஸ்ருதி மீனா சொல்றதும் சரிதானே, ரெண்டு பேரு மேலேயும் தப்பு இருக்கு, முத்துவோட கேரக்டர் இதுதான் என்பதை இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்று பதிலடி கொடுக்க ரோஹிணி பல்பு வாங்கிடுறாங்க. பிறகு ரவி, மனோஜ், முத்து மூவரும் மாடியில் சண்டை போட்டு கொண்டு இருப்பதை போயிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போது மீனா புருஷன் பொண்டாட்டி என்றால் சண்டை வரதான் செய்யும்னு சொல்ல அதற்கு ரோஹிணி ஆமா முத்து மீனாவும் சண்டை போடும்போது நான் கோர்ட்டுக்கு போயிடுவாங்கன்னு நினைச்சிருக்கேன் என்று சொல்றாங்க. அதற்கு மீனா பாசம் இருக்கிற இடத்துல தான் கோபத்தை காட்ட முடியும், சண்டை போட்டாதான் ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்க. அத்தோட ஏன் உங்களுக்கும் மனோஜுக்கும் சண்டை வராதான்னு கேட்க அதற்கு ரோஹிணி இல்லை என்று சொல்ல அப்புறம் எதுக்கு உங்க ஹஸ்பண்ட் போயிட்டு மேலே தூங்குறாருன்னு ஸ்ருதி மடக்கி கேள்வி கேட்குறாங்க. அது சின்ன ஆர்குமெண்ட்டு தான்னு ரோஹிணி சொல்லி சமாளிக்க பார்த்து அங்கேயும் பல்பு வாங்கிடுறாங்க. பிறகு மொட்டை மாடியில் கல்யாண வாழ்க்கையை பற்றி அண்ணன் தம்பிகள் புலம்பிக் கொண்டிருக்கும் போது ஸ்ருதி ரவிக்கு ஃபோன் போட்டு எங்க இருக்க, தூங்கணும், சீக்கிரம் வான்னு சொன்னதும் ரவி பதறி அடித்து கொண்டு வருகின்றார். அடுத்து ரோஹிணி போன் பண்ணி மனோஜும் வந்து விடுகின்றார். முத்துவே மீனாவுக்கு கால் பண்ணி நீ எனக்கு போன் போட்டு இப்ப கீழே வர சொல்லி மிரட்டுன்னு பேச சொல்றாரு. அடுத்ததாக மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நீ எனக்கு ஃபோன் போட்டு இப்போ கீழே வர சொல்லி மிரட்டுற மாதிரி பேசுன்னு சொல்ல மீனாவும் திரும்ப அதே மாதிரி பேசுகிறாங்க. அதை கேட்டு முத்து சந்தோஷப்படுறாரு. அடுத்ததாக மீனா வெளியே பூ கொடுத்து விட்டு கிளம்ப ஸ்ருதியின் அம்மா சுதா வீட்டுக்கு வருகின்றார். அப்போது விஜயாவிடம் ஸ்ருதி இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு தான் சொன்னா, நான் தான் அவளை பேசி அனுப்பி வச்சேன்னு டிராமா போட அந்த நேரத்தில் ஒரு பெண் வீட்டிற்கு வந்து விஜயாவிடம் பூ கேட்குறாங்க. அதற்கு விஜயா நான் பூ கொடுக்க மாட்டேன், மீனா இல்லைன்னு சொல்ல மீனாவிடம் நாங்கள் ஏற்கனவே சொல்லியாச்சு, ஃப்ரிட்ஜில் பூ இருக்கும், நீங்கள் அதை எடுத்து முளம் போட்டு கொடுங்கன்னு சொல்ல விஜயா கடுப்பாயிடுறாங்க. அதற்கு ஸ்ருதியின் அம்மா சுதா நீங்கள் முளம் போட்டு பூவை கொடுங்கன்னு விஜயாவை நக்கல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. பேசிட்டு சுதாவும் வெளியே கிளம்புறப்போ எனக்கு 2 முழம் பூ கொடுங்கன்னு சொல்லி காசையும் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்து ரோஹிணி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பிறகு சுதா வீட்டிலிருந்து வெளியே போகும்போது ரவியும் ஸ்ருதியும் வீட்டிற்கு வருகிறார்கள். அப்போது கையில் என்ன பூ என்று ஸ்ருதி கேட்க வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன், சம்மந்தி அம்மா தான் முழம் போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. மீனாவுக்கு உதவியா இருக்காங்கன்னு சொல்ல மேலே வந்த ஸ்ருதி பரவாயில்ல ஆண்டி, நீங்க மீனாவுக்கு உதவியா இருக்கீங்க, கடையில் யாரும் இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் போய் பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. இதனால் ரொம்ப கடுப்பாயிடுறாங்க விஜயா. இங்கும் அங்குமா யோசித்தபடி நடந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த ரோஹிணி இதுதான் சந்தர்ப்பம், விஜயாவுக்கு இன்னும் ஏதாவது சொல்லணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே இந்த நாளுக்கான எபிசோட் முடியுது. நாளைக்கு என்ன அப்கமிங் இருக்குன்னு சொல்லி நாளைக்கு பார்க்கலாம்.